எல்லாருக்கும் வணக்கங்க. பல்லடத்துக்கு பக்கத்தில் ரொம்ப அருகில் இருக்கிற ஊர் தான் நடுவேலம்பாளையம். நடுவேலம்பாளையத்தில் எங்களோட பிராண்டு போட்டிருக்கோம் நாங்கள். ஜி கிராண்டோட ஆண்டாள் நகர் பேஸ் 2. இங்கே வந்து டிடிசிபி அப்ரூவல் வித் ரேரா அப்ரூவலோட உங்களுக்கு வீட்டு மனைகள் கொடுக்குறோம். இங்கே 1 சென்டுலேருந்து 3 சென்ட் வரையும் உங்களுக்கு இடம் கிடைக்குங்க. நடுவேலம்பாளையத்து மத்தியில் இருக்குதுங்க நம்ம சைட்டு. இது சுற்றி குடியிருப்பு பகுதியில் நிறையா இருக்குது, பசுமையான சூழலாகவும் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அருணோதயா மால் 2 கிலோமீட்டருங்க. பிரசித்தி பெற்ற ஐயன் கோயில் வந்து 5 கிலோமீட்டருங்க. சோமனூர் மற்றும் நம்ம மங்கலம் இருக்குல்ல, அது மொத்தம் 10 கிலோமீட்டருங்க. இங்கேருந்து திருப்பூரும் 18 கிலோமீட்டர் தாங்க. சூலூர் வந்து 15 கிலோமீட்டருங்க. ஸ்ரீ ஆண்டாள் நகர் பார்த்தீங்கன்னா திருச்சி ரோட்டிலிருந்து உங்களுக்கு 6 கிலோமீட்டர்லையும், அவினாசி ரோட்டிலேருந்து 12 கிலோமீட்டர்லையும் அமைஞ்சிருக்குங்க. ஸ்ரீ ஆண்டாள் நகர் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவல் மற்றும் ரேரா அப்ரூவலுங்க. இது மத்திய மாநில அரசு சேர்ந்து பண்ண அப்ரூவலுங்க. இங்கே உங்களுக்கு வந்து 90% வங்கி கடன் கிடைக்குங்க. இதில் நமக்கு என்னென்ன சிறப்பு அம்சம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது 33 அடி ரோடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் வசதி உண்டு உங்களுக்கு. இதில் வந்து நாங்கள் ட்ரைனேஜ் வசதியும் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. மழைநீர் வடிகால் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தெருவிளக்கு வசதி உண்டு. உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டி வசதி கூட நாங்கள் ஏற்பாடு இருக்குங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் எடுத்திருக்கோம். இந்த சைடு நான் எடுக்கலை, இனிமேல் எடுப்போம். தண்ணி வந்து அருமையான தண்ணிங்க. குடிநீர் வசதியும் இங்கே உண்டுங்க. ஸ்ரீ ஆண்டா நகரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 லட்சத்துலேருந்து நாங்கள் வீடு கட்டி தரோங்க. 10 லட்சம் கூட கிடையாதுங்க. 9 லட்சத்தில் நாங்கள் வீடு கட்டி தரோம். சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே இந்த ஆஃபர் கிடையாதுங்க, உங்களுக்கு உண்டுங்க. எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ உங்களுக்கு புக்கிங் உண்டுங்க. மற்றொரு ஆஃபர் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கொடுக்க முடியாத விலையில நாங்கள் கொடுக்குறோங்க. 1 லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா போதும், ஒரு சைட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மீத அமௌண்ட்டை வந்து நீங்கள் இஎம்ஐயாக பே பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உடனடி கிரயத்துக்கு நாங்கள் பெருசாக ஒரு ஆஃபர் பண்ணுறோங்க. தங்க நாணயமும் ஒரு LED TV ஃப்ரீங்க. யார் சீக்கிரம் வரீங்களோ அவங்க எல்லாருக்குமே உண்டுங்க. இது மற்றொரு ஆஃபர் பார்த்தீங்கன்னா அதிரடி ஆஃபருங்க. நீங்கள் உடனடி கிரயம் செஞ்சீங்கன்னா இங்கே வந்து தங்க நாணயம் அல்லது LED TV ஃப்ரீங்க. முதலில் வருவர்களுக்கு முன்னுரிமை உண்டுங்க. சீக்கிரம் வாங்க, உடனே புக் பண்ணிட்டு போங்க. நம்ம ஆண்டாள் நகரில் பார்த்தீங்கன்னா 90 மனைப்பிரிவுகள் கொண்ட சைட்டு இருக்குதுங்க. இங்கே 1 சென்டுலேருந்து 3 சென்ட் வரையும் நாங்கள் பிரித்து வச்சுருக்கோங்க. உங்களுக்கு 1 லட்சம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு ஒரு சைட்டு புக்கிங்க. இது செம்மண் பூமிங்க, நல்ல மண்ணுங்க, சுற்றி விவசாயம் செய்கிற நிலங்க. ரோடு பார்த்தீங்கன்னா 33 அடி இருக்குங்க. நல்ல அகலமான ரோடுங்க. உங்கள் சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஸ்ரீ ஆண்டாள் நகர் பேஸ் 2ல் பார்த்தீங்கன்னா மொத்தம் 80 சைட்டுங்க. 1 சென்டுலேருந்து 3 சென்ட் வரையும் நாங்கள் சைட்டு பிரிச்சிருக்கோங்க. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அருணோதய மாலுக்கு முன்னாடி தான் நிற்கிறேன். இங்கேருந்து நம்ம சைட்டு ஆண்டாள் நகர் வந்து 2 கிலோமீட்டர் தாங்க. இந்த ஏரியா சுற்றி நல்ல டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்குங்க. நடுவேலம்பாளையத்தில் உள்ள நம்ம ஸ்ரீ ஆண்டாள் நகரில் இடம் வாங்குனீங்கன்னா இன்றைய முதலீடு வந்து உங்களுக்கு பல மடங்காக உயருங்க. ஸ்ரீ ஆண்டாள் நகர் சைட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்கூலு, காலேஜு, ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே அருகிலே இருக்குங்க. ஸ்ரீ ஆண்டாள் நகரில் 9 லட்சத்தில் நம்ம ஒரு வீடு கட்டி தரோம் சொன்னலைங்க. அதோட வரைபடம் இதாங்க.